வெற்றி வேலோடு காட்சி கொடுப்பவனே, வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை என்று சொன்னவருக்கு வினைகளை தீர்ப்பவனே முருகா முருகா. ஓ முருகா ஓடோடி வாயா. கந்தன் என்றால் கருணை விலகம், முருகன் என்றால் உள்ள முருகன், உள்ள உருகி சொல்பவருக்கு உள்ளத்தில் இருப்பவனே, கண்முன் வந்து காட்சி கொடுப்பவனே, கந்தனே கடம்பனே கார்த்திகேயனே சிவபாலனே சிங்காரவேலனே சண்முகநாதனே சரவணனே வேலவா ஓடோட்டி வந்துடியா வந்துடியா வந்துடியா, உன்னையே நம்பினா அந்த பூஜையிலே பாட்டு பாடுகிறேன். இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் நீ நல்லொருள் புரிஞ்சு நல்வழியை காட்டி நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வங்களை பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு வாழ வளர அருள் புரிய வேண்டும். வேலவனே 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 முருகா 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 ஹரோஹரா.
ஹரோஹரா.
அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, இந்த ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, ஆறுமுக வேலவனே அழைக்கட்டுமா?
சக்தி உமை பாலகனை அழைக்கட்டுமா, இந்த சிங்கார வேலவனை அழைக்கட்டுமா? ஏமாடியா
சக்தி உமை பாலகனை அழைக்கட்டுமா, அந்த சங்கரியின் திருமகனை அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா சாமி
அழைக்கட்டுமா, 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 அந்த ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, இந்த ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா? சக்தி உமை பாலகனை அழைக்கட்டுமா, இந்த சிங்கார வேலவனை அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா?
கண்கண்ட தெய்வத்தையும் அழைக்கட்டுமா, இந்த கலிவுக வரதனையும் அழைக்கட்டுமா? சிங்கார வேலவனை அழைக்கட்டுமா, அந்த செந்தூர் ஆண்டியவம் அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா?
கண்கண்ட தெய்வத்தையும் அழைக்கட்டுமா, இந்த கலிவுக வரதனையும் அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அண்ணந்த தெய்வத்தையும் அழைக்கட்டுமா?
சக்தி உமை பாலகனை அழைக்கட்டுமா, இந்த சிங்கார வேலவனை அழைக்கட்டுமா? வள்ளி மயில் வேலவனை அழைக்கட்டுமா, இந்த பழனி மலை ஆண்டியவம் அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா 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 அழைக்கட்டுமா, அந்த ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா, அந்த ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா?
திருச்செந்தூர் ஆண்டியவம் அழைக்கட்டுமா? அந்த கடற்கரை ஆண்டியவன் அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா?
அந்த பழனி மலை ஆண்டியவும் அழைக்கட்டுமா? அந்த பந்தார ஆண்டியவும் அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா? இந்த ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமே.
கண்கண்ட தெய்வத்தையும் அழைக்கட்டுமா? இந்த கலிபுக வரதனையும் அழைக்கட்டுமா? சேவல் கொடியவனை அழைக்கட்டுமா? இந்த சிங்கார வேலவனை அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா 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 அழைக்கட்டுமா, அந்த ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா, அந்த ஆறுமுக அழைக்கட்டுமா?
முருகா முருகா கந்தா கந்தா என்று சொல்லி அழைக்கட்டுமா? இல்ல வேளா வேளா என்று சொல்லி அழைக்கட்டுமா? குமரா குமரா என்று சொல்லி அழைக்கட்டுமா? இல்ல வேல் வேல் என்று சொல்லி அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா?
அந்த பச்சைமயில் வாகனனை அழைக்கட்டுமா? அந்த பாலசுப்ரமணியனை அழைக்கட்டுமா?
ஒரு தடவை ரெண்டு தடவை அடிச்சு, ஒரு தடவை ஒரு தடவை அடிச்சு, ரெண்டு தடவை எடுங்க, ஒரு தடவை எடுங்க. கொட்டு வச்சு ஒன்ன நல்லா அழைக்கட்டுமா, குலவையிட்டு ஒன்ன நல்லா அழைக்கட்டுமா, கொட்டு வச்சு ஒன்ன நல்லா அழைக்கட்டுமா, குலவையிட்டு நாங்க அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா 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 அழைக்கட்டுமா, அந்த ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா?
சமையல் காவடிய அழைக்கட்டுமா? அந்த பறவை காவடி முருகனையும் அழைக்கட்டுமா? சேவல் கொடி முருகனையும் அழைக்கட்டுமா? இந்த சிங்கார வேலவனை அழைக்கட்டுமா? அன்னமகிழ் வேலவனை
அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா?
இளநி காவடி பிரியரையும் அழைக்கட்டுமா? இந்த பறவை காவடி முருகனையும் அழைக்கட்டுமா? சொப்ப காவடி முருகனையும் அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா? இந்த ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா?
திருச்செந்தூர் எல்லை விட்டு அழைக்கட்டுமா, திருச்செந்தூர் எல்லை விட்டு அழைக்கட்டுமா, அந்த திருமுருகனையும் தான் அழைக்கட்டுமா, திருச்செந்தூர் எல்லை விட்டு அழைக்கட்டுமா, அந்த திருமுருகனையும் தான் அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா அழைக்கட்டுமா, அந்த அழைக்கட்டுமா வேலவனை அழைக்கட்டுமா?
குங்கும பொட்டுக்கார அழைக்கட்டுமா? இந்த உத்தராச மாலைக்கார அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா? இந்த ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா?
பால்கூட நாயகனை அழைக்கட்டுமா, பால்கூட நாயகனை அழைக்கட்டுமா, அந்த பக்தி முருகனையே அழைக்கட்டுமா, பால்கூட நாயகனை அழைக்கட்டுமா, அந்த பக்தி முருகனையே அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா?
பாலாவிச பிரியரையும் அழைக்கட்டுமா, அந்த தேனாவிச பிரியரையும் அழைக்கட்டுமா, பாலாவிச பிரியரையும் அழைக்கட்டுமா, இந்த தேனாவிச பிரியரையும் அழைக்கட்டுமா, சந்தன காவடி முருகனையும் அழைக்கட்டுமா, இந்த சொற்ப காவடி முருகனையும் அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, இந்த ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, இந்த ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா,
அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
ரோகரா.